ஓம் காளி சரணம். திருச்சிற்றம்பலம். அம்மா எங்கே இருக்கிறாங்கன்னு தெரியலையே அப்படின்னு நினைப்பீங்க. சில பேர் கண்டிப்பாக கண்டுபிடிச்சிருப்பீங்க. இது காசியில் இருக்கிற மயானத்தில் தான் அம்மா இருக்கிறேன். அதுவும் ரொம்ப வரலாற்றில் சிறப்பு வாய்ந்த ஹரிச்சந்திரா மகாராஜா வெட்டியான வேலை செஞ்ச அந்த ஹரிச்சந்திரா காடுன்னு சொல்லக்கூடிய கங்கை கரையில் இருக்கக்கூடிய மயானத்தில் தான் நான் இருக்கிறேன். பார்த்தீங்களா, மக்கள் தேர் திருவிழா மாதிரி இங்கே கூடியிருக்கிறாங்க. தினம்தோறும் நூற்றுக்கணக்கான பிணங்கள் இந்த இடத்துல எரிஞ்ச வண்ணம் இருந்துகிட்டே இருக்குது. அம்மா காசிக்கு போக சொல்ல இந்த இடத்துல இருந்து மகாகாளியுடைய மந்திரத்தை உச்சாட்டனம் செஞ்சு இங்கே இருக்கிற ஆத்மாக்கள்லாம் முக்தி அடையணும், பிரேத ஆத்மாக்கள் முக்தி அடைஞ்சு சொர்க்கலோகம் போகணும், அவங்களுடைய தலைமுறைகள் எல்லாம் சுபிட்சமோடு இருக்கணும். இங்கே வந்து தரிசிக்கிறவங்களும் சரி, கங்கையில் புனித நீராடுறவங்களும் சரி, இந்த காசி மண்ணை மிதித்து ஓம் சிவாய நம, ஓம் விசாலாட்சியே நம, ஓம் காசி விஸ்வநாத நீ நமன்னு சொல்லி யாரெல்லாம் மனமுருகி பிரார்த்தனை செய்கிறாங்களோ அவங்களோட வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் பெறணும்னு சொல்லி அம்மா பிரார்த்திக்கிறேன். எனக்கு ரொம்ப ரொம்ப இந்த இடத்துல இருக்க சொல்ல ஒரு ஆனந்தமான ஒரு மகிழ்ச்சி. என்னடா சுடல்ல இருந்து ஒரு சுடுகாட்டில் இருக்க சொல்ல மகிழ்ச்சியா அப்படின்னா, இங்கே எல்லாம் பார்த்தா எப்படி பார்த்தாலும் ஒரு 80 வயசு 90 வயசு இருக்கிறவங்கள தான் இந்த இடத்துல எரி விட்டுறாங்க. யாரும் வந்து பச்சை குழந்தைங்கள இந்த மாதிரியான இதுவெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பண்ணுறதில்ல. எல்லாருமே இங்கே வந்து முக்தி வேண்டி, சில பேர் காசிலேயே வந்து முக்தி அடையணும்னு சொல்லி தங்கி தன்னுடைய மரணத்தை எதிர்நோக்கி இருக்கிறவங்களும், இதை சுற்றி இருக்கிற ஊரில் இருக்கிறவங்க மரணம் அடைஞ்சால் பெரியவங்களை எடுத்துகிட்டு வந்து அது ஒரு திருவிழா மாதிரி கங்கையோடைய நீரில் அந்த பிணத்தை வந்து நீராட்டி அந்த பச்சை கட்டையை அடுக்கி அது மேலே வச்சு அப்படியே எரி விட்றாங்க. அதை எல்லாரும் அந்த சொந்த பந்தங்கள்லாம் கூடி நின்று பார்த்து அது சாம்பல் ஆகிற வரைக்கும் இருந்து அந்த சாம்பல் எடுத்து திருப்பி கங்கையில் கரைச்சிட்டு அவங்க காசி விஸ்வநாதருக்கு போயிட்டு அபிஷேகம் பண்ணிவிட்டு அவங்க பேரில் பிண்டதானம் செஞ்சு அவங்க எல்லாரும் ஊருக்கு போய் சேர்றாங்க. இந்த நிகழ்வை அம்மா அங்கேருந்து ஒரு 3 நாள் பார்த்தேன். பார்க்குறதுக்கே பிரமிப்பாக இருந்துச்சு. 1997 எனக்கு பத்ரகாளியோடைய அருள் கிடைச்சி அந்த பத்ரகாளி தேவியுடைய வழிகாட்டுதல் பிரகாரம் என்னுடைய தாயார் பிறந்த ஊரான வேலூர் மாவட்டத்தில் இருக்கிற இப்போ அடுக்குமாறுன்னு சொல்லுவாங்க. அடுக்குமாறிலிருந்து கிழக்கு நோக்கி போனால் மூஞ்சிர்பட்டு கிராமம். அதுதான் என்னுடைய தாயார் பிறந்த கிராமம். அந்த கிராமத்தில் என்னோட தாத்தாக்கு சொந்தமான மாந்தோப்பு அந்த சுடுகாடு பக்கத்துலேயே ஒட்டின மாதிரி எனக்கு அமைஞ்சிருந்து அது எனக்கு ஒரு பெரிய வரப்பிரசாதம். அந்த 1997 அம்மாவுடைய உத்தரவு பிரகாரம் நான் மயானத்தில் போனேன். அங்கே ஒரு சிறு ஓலை குடிசை வந்து போட்டு அந்த மயானத்தில் பத்ரகாளியுடைய திருவுருவத்தை செஞ்சு இரவும் பகலுமா அந்த இடத்த விட்டே நான் வந்து எங்கேயும் போகலை. அந்த ஒரு 100 அடிக்கு 100 அடி இருக்கும் அந்த மயானம்னா, அந்த மயானத்திலேயே ஒட்டின மாதிரி எங்கள் மாங்காய் தோப்பு இருந்ததுனால அங்கே ஒரு குடில் அமைச்சு அந்த இடத்துல இருந்து இரவும் பகலுமா இப்போது இந்த மயானத்தில் நான் என்ன மந்திரம் வந்து சொன்னனோ, மகாகாளியுடைய மந்திரம், அதே மந்திரத்தை தான் நான் வந்து இரவும் பகலுமா தொடர்ந்து ஒரு 3 மாத காலங்களுக்கு, ஒரு 90 நாளைக்கு மேலே இருக்கும், தினம்தோறும் பூஜை புனஸ்காரங்கள் செஞ்சு காளி தேவிக்கு உண்டான நைவேத்திய பிரசாதங்கள்லாம் படைச்சு அம்மனுடைய அருள் எப்படின்னா பெறணும் அப்படின்றதுக்காக அங்கே மயானத்திலே தவம் செஞ்சு அந்த தவத்தோடைய பலனால தான் அம்மா எனக்கு அனுகிரக தரிசனம் கொடுத்து, எப்பவுமே உன் கூட இருப்பேன், உன் இதயத்தில் இருப்பேன், நீ தொட்டதெல்லாம் தொடங்கும், சொன்னதெல்லாம் பலிக்கும் அப்படின்னு சொல்லி எனக்கு வரம் கொடுத்தாங்க. இந்த மயானத்தில் இருந்து அந்த சுடுகாட்டில் அந்த எரியிற பிணங்களுக்கு முன்னாடி இருந்து பார்க்கும்பொழுது எனக்கு அந்த நினைப்பு தான் வந்துச்சு. அற்புதமான முறையில் எல்லாரும் நலமோடு வளமோடு ஆரோக்கியமாக சௌபாக்கியமாக வாழணும்னு சொல்லி பிரார்த்தனை பண்ணி அங்கே இருக்கிற அந்த கங்கை கரையில் இருக்கிற அந்த அழகான தரிசனத்தை பார்க்குறதுக்காக இந்த ஓடத்தில் வந்திருக்கிறேன். நீங்களும் அம்மாவுடைய ஆசீர்வாதத்தை.